வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போறோம். எந்த தேதியில பிறக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட எண்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு பார்க்க போறோம். ஆகாத எண்ணை பத்தி பார்க்க போறதில்ல, எதிர்மறையான விஷயத்தையும் பார்க்க போறதில்ல. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையா புரியும். உங்க பிறந்த தேதிக்கு எந்த எண் யோகத்தை கொடுக்கும், எந்த எண் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்த எண்ணில் வாகனங்கள் வைத்திருக்கலாம், எந்த எண்ணில் மொபைல் நம்பரை வச்சிருக்கலாம்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இந்த ஜீரோங்கிறது நடுவில் வந்தால் தவறுன்னு எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. பூஜ்ஜியம்னு ஒன்று இல்லை அப்படின்னா எண்களே கிடையாது. எண்களை பொறுத்த வரைக்கும் ஏறு வரிசையில் தான் நம்பர் எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா 9999 தான் கடைசியில் இருக்கக்கூடிய ஏறு வரிசை நம்பர். அப்போ 9998 தப்பான நம்பரா, 9997 தப்பான நம்பரா? நல்லா யோசிச்சு பாருங்க. எண்களை பொறுத்த வரைக்கும் ஏறு வரிசை வாகன நம்பர் எடுக்காதீங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் 0 786ன்னு எடுக்கிறாங்க. அப்போ 7க்கு அப்புறம் 8 மேலே போகுது, 8க்கு அப்புறம் 6 கீழே தானே வருது. எல்லாரும் விரும்பித்தானே வாங்குறாங்க. அப்போ உண்மையாலுமே வாகன எண்களை பொறுத்த வரைக்கும் ஏறு வரிசையோ இறங்கு வரிசையோ, மொபைல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏறு வரிசையோ இறங்கு வரிசையோ அதெல்லாம் கிடையாது. உங்களை பொறுத்தவரை எண்களை நியூமராலஜியே கூட்டி பார்க்கலாம், ஹீப்ரு பிரமிடுன்னு சொல்லி கீழே கூட்டி பார்க்கலாம், அவ்வளவுதான். இது ரெண்டு விஷயத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. சில பேர் அறியாமைங்கிற பேர்ல தப்பு தப்பான விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. வாகனங்களை மாத்திட்டு இருக்கிறது, மொபைல் நம்பரை மாத்திட்டு இருக்கிறது. ஒரு நாளைக்கு 10 தடவை ஃபோன் பண்ணி இந்த நம்பர் சரியா இருக்கா, அந்த நம்பர் சரியா இருக்கா, வாகனங்கள் சரிதானான்னு கேட்குறீங்க. உண்மையாலுமே ஜீரோவுக்கு வேல்யூ கிடையாது. முன்னாடியோ பின்னாடியோ தேவையில்லை, அதை விட்டுருங்க. உண்மையாலுமே ஜீரோ பின்னாடி வந்தாலும் தப்பு கிடையாது, முன்னாடி வந்தாலும் தப்பு கிடையாது. அப்போ ஜீரோ இருந்தால் தவறு அப்படின்னு பல பேர் தவறாக புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி ஏறு வரிசையில் தான் நம்பர் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த ஒரு பேப்பர்லேயோ டைரியில எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கைக்கும் பயன்படும், ஏற்றுக்கக்கூடிய யதார்த்தமான உண்மையான விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய 1, 10, 19, 28ஆம் தேதியில நீங்க பிறந்தீங்கன்னா சூரியனோட கதை வச்சு உடம்புல அதீதமான முறையில் இயங்குறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட எண்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை யோகத்தை கொடுக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா 3ஆம் எண், 5ஆம் எண், 9ஆம் எண். இந்த 3னா குரு, 5னா புதன், 9னா செவ்வாய். அப்போ 3ஆம் எண், 5ஆம் எண், 9ஆம் எண் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது இல்லாம வேற ஏதாவது நம்பர் இருக்கா அப்படின்னா நம்பர் 1. 1ஆம் தேதியில பிறக்கிறவங்க 1ஆம் தேதியில நம்பர் எடுக்கலாம், தப்பு கிடையாது. அப்போ 3 முதன்மையான எண், 5 இரண்டாவது எண், 3வது செவ்வாய்ங்கிற மூன்றாவது எண்.
அதுக்கப்புறம் சூரியனோட ஆதிக்கத்தை 1ஆம் நம்பரில் எடுக்கலாம். சரிங்க, வாகனம் வச்சிருக்க 4 வைத்திருக்கலாமா? தாராளம் வச்சிருக்கலாம். சூரியனுக்கும் ராகுவுக்கும் நல்ல புரிதல் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ 1ஆம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் 3, 5, 9 முதன்மையான இடத்துல வச்சுக்கோங்க. இரண்டாவது கேட்டகரியில சூரியனோட 1ஆம் நம்பரை வச்சுக்கோங்க. மூன்றாவது கேட்டகரியில எந்த விஷயத்துக்கு ஒரு தனிப்புரிதல் இருக்கக்கூடிய ராகுடைய 4ஆம் நம்பரை வச்சுக்கோங்க. இது மொபைல் நம்பர் ஆகட்டும் சரி, இல்லை வாகன எண்களாகட்டும் சரி, எந்த நம்பரா இருந்தாலும் தாராளமாக வச்சுக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி 2, 11, 20, 29 பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையான எண் அப்படின்னு பார்த்தோம்னா அதிர்ஷ்டமான எண் 3, இரண்டாவது 1, மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா 5. அப்ப அந்த சந்திரனுக்கு மிகச்சிறந்த ஒரு நட்பு கிரகம் யாருன்னா குரு. அப்ப மூன்றாம் எண் நல்ல எண். இரண்டாவது சூரியன் நம்பர் 1, மூன்றாவது புதன். சந்திரன் தாய், தாய்க்கு புதனா இருக்கக்கூடிய மகனை பிடிக்கும், மகனுக்கு தான் தாயை பிடிக்காது. அதனால 2ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு 5ஆம் எண் ஒத்து வரும். அப்ப 2ஆம் தேதியில பிறக்க 2ஆம் நம்பர்ல வாகனம் எடுக்கலாமா அப்படின்னா முதன்மையான கேட்டகரியில 3, 1, 5 இந்த மூன்று விஷயத்தை வச்சுக்கோங்க. இரண்டாவது கேட்டகரியில இரண்டாம் எண் ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த இரண்டாம் எண்ணில் வாகனங்கள் வைத்திருக்கலாம், மொபைல் நம்பர் வைத்திருக்கலாம், தப்பு கிடையாது. இது இல்லாமல் நல்ல புரிதல் இருக்கக்கூடிய அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நம்பர் 7. அப்ப சந்திரனுடைய 2, 11, 20, 29 பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் தனி புரிதல் இருக்கக்கூடிய நம்பர்னா 7ஆம் நம்பரையும் தாராளமாக வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்க பிறந்த தேதி 3, 12, 21, 30ஆம் தேதியா இருந்தால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு LuckyNumber அப்படின்னா 1, 3, 9. சூரியன், குரு, செவ்வாய். அப்போ 1ஆம் எண், 3ஆம் எண், 9ஆம் எண் நல்லதை செய்யும். இது இல்லாம நடுவுல இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டாவது கேட்டகரியில சொல்லுங்க அப்படின்னா சந்திரனுக்கும் குருவுக்கும் நல்ல ஒரு நட்பு கிரகமா இருக்கிறனால 2 அப்படிங்கிற நம்பர் ஒத்து வரும். ஃபைனலா வேற ஏதாவது இந்த குருவுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகும் அப்படின்னா யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா தனி புரிதல்கள் புதனுக்கு இருக்குது. புதனோட எண்களை பொறுத்த வரைக்கும் தனி புரிதல் இருக்கக்கூடிய எண்களா இருக்கிறனால 3ஆம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் குருவோட ஆதிக்கத்தில் நீங்க பிறந்திருக்கிறனால முதன்மையான இடத்துல 1, இரண்டாம் இடத்துல 3, மூன்றாம் இடத்துல 9 இதை வச்சுக்கிட்டு அதற்கு அடுத்தபடியா தவிர்க்க இயல அப்படின்னா 2ஆம் நம்பரை பயன்படுத்தலாம். ஒரு தனி புரிதல் இருக்கக்கூடிய நம்பர்னா 5ஆம் நம்பர் பயன்படுத்தலாம், கெடுதல் செய்யாது. புதனும் குருவும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமா இருந்தாலும் குருவை புதன் பெரிய அளவுல கெடுக்க மாட்டார்னு புரிஞ்சுங்க. ஏன்னா குரு சுப கிரகம், புதனை பொறுத்தவரைக்கும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு கிரகம், பச்சோந்தி கிரகம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. 4, 13, 22, 31ஆம் தேதியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு LuckyNumber அப்படின்னா 5, 6. 5ஆம் நம்பர் ஒத்து வரும், 6ஆம் நம்பர் ஒத்து வரும். அது மட்டும் இல்லை, இரண்டாவது கேட்டகரியில் ஏதாவது ஒரு நம்பர் இருந்தா சொல்லுங்க அப்படின்னா குரு ராகு. குருவை பொறுத்த வரைக்கும் யாரையும் கெடுக்க மாட்டார். அப்ப மூன்றாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது கேட்டகரியில் வச்சுக்கோங்க.
சரி, தனி புரிதல் இருக்கக்கூடிய நம்பர் ஏதாவது இருக்குதா அப்படின்னா நம்பர் 1 ராகுக்கு 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ஒத்து போகும். இது தனி புரிதல் இருக்கக்கூடிய எண், வச்சுக்கலாம், பாதிப்பு இருக்காது. அப்போ உங்க வாழ்க்கையில 5ம் 6ம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். ஓரளவுக்கு தனி புரிதல் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நம்பர் 1ன்னு சொல்லியாச்சு. இடையில இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னா குருங்கிற 3ஆம் நம்பரை சொல்லியாச்சு. அதே மாதிரி 5, 14, 23ஆம் தேதியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையான இடத்துல 5, இரண்டாம் இடத்துல 6, மூன்றாம் இடத்துல 9, இந்த 3 வந்துடும். ரெண்டாவது கேட்டகரியில குருங்கிற 3ஆம் நம்பர் வரும். சரி, ஒரு நம்பரை பொறுத்தவரை யாருமே வச்சுக்க மாட்டாங்க, இவங்க மட்டும் வச்சுக்கலாம். எந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிப்புறுதல் இருக்கக்கூடிய எண் 8. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் எண்காரர்களுக்கு ஒத்துப்போகும். புதனும் சனியும் தங்களுக்குள் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு முதன்மையான இடத்துல 5, 6, 9 வச்சுக்கோங்க. இரண்டாவது கேட்டகரியில 3ஆம் நம்பர் வச்சுக்கோங்க. மூணாவது கேட்டகரியில 8ஆம் நம்பர் வச்சுக்கோங்க. 8ஆம் நம்பர் உங்களுக்கு பாதிக்காது. குறிப்பா 17ஆம் எண்ணை பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதியில, 14ஆம் தேதியில, 23ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். 6, 15, 24ஆம் தேதியில பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு முதன்மையான இடத்துல 5 வைங்க. அதுக்கு அடுத்தபடியே 6, அதுக்கு அடுத்தபடியே 9. தனி புரிதல் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா முதன்மையான இடத்துல 5, இரண்டாம் இடத்துல 6, மூன்றாம் இடத்துல 9 வைங்க. அதற்கு அடுத்தபடியா ரெண்டாவது கேட்டகரியில குருவும் சுக்கிரனும் பகத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமா இருந்தாலும் 3ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு 6ஆம் நம்பர் ஆகாது. ஆனா 6ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு 3ஆம் தேதி கெடுக்காது. முதன்மையான இடத்துல 5, 6, 9ஆம் நம்பரை பயன்படுத்துங்க. ஏன்னா 3னா குரு, குருவுக்கு சுக்கிரன் அடங்கி போக மாட்டார். ஆனா சுக்கிரங்கிற 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ஒத்து போகும், அனுசரிச்சு போகும், பாதிப்பு கிடையாது. தனி புரிதல் இருக்கக்கூடிய நம்பர் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் 2. சுக்கிரனும் பெண் கிரகம், சந்திரனும் பெண் கிரகம். அப்ப தனி புரிதல் இருக்கக்கூடிய நம்பர் 2, 2 இருந்தால் பாதிப்பு கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக 7, 16, 25ஆம் தேதியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. முதன்மையான இடத்துல 3, இரண்டாம் இடத்துல 6, மூன்றாம் இடத்துல 5. இந்த 3, 6, 5ஆம் நம்பர் ஒத்து போகும், பாதிப்பு எதுவும் கிடையாது. சரி, 7ஆம் தேதியில பிறந்தவங்க 7ஆம் நம்பரை வச்சுக்கலாமா, பயன்படுத்தலாமா? ஒன்றும் தப்பு கிடையாது. தனிப்புறுதல் இருக்கக்கூடிய நம்பர் ஏதாவது இருக்கா அப்படின்னா சந்திரன் 2ஆம் நம்பர். 7ஆம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு 7, 16, 25ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு 2ஆம் நம்பர் தனிப்புறுதல் இருக்கக்கூடிய நம்பர், கெடுபலன் செய்யாதுன்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 8, 17, 26ஆம் தேதியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்னா புதனும் சுக்கிரனும் 5ஆம் எண், அடுத்து 6ஆம் எண். கெடுக்காது, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் 3. அப்போ 3ஆம் நம்பர் குரு. குருவை பொறுத்தவரை சனி கெடுக்க மாட்டார். ஃபைனலா சனிக்கும் ராகுக்கும் நல்ல புரிதல் உண்டு. அது தனி புரிதல் இருக்கக்கூடிய நம்பரா 4ஆம் நம்பரை எடுத்துக்கணும். 9, 18, 27ஆம் தேதியில பிறந்தீங்கன்னா செவ்வாயுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்புல இயங்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு லக்கி நம்பர் அதிர்ஷ்டமான எண் எதுன்னு பார்த்துட்டீங்கன்னா 1, 3, 6.
ஒன்றுனா சூரியன், சூரியனும் செவ்வாயும் அதிநட்பு கிரகங்கள். அதற்கடுத்தபடியே குரு, இந்த குருனா 3, குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம். அதற்கடுத்தபடியே 6, இந்த 6னா சுக்கிரன், சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தா பிருகு மங்கள யோகம். அப்போ முதல் அதிர்ஷ்டமான எண் அப்படின்னா 1 3 6. 9ஆம் தேதியில பிறந்தவங்க 9ஆம் தேதியை பயன்படுத்தலாமா? தாராளம் பயன்படுத்தலாம். 9ஆம் நம்பரை பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து நடுவில் வச்சுங்க. கடைசியில தனி புரிதல் இருக்கக்கூடிய எண் புதனை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட அடங்கி போகும், அனுசரிச்சு போகும், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும். அப்ப செவ்வாயும் புதனை பொறுத்த வரைக்கும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமா இருந்தாலும் 9ஆம் எண்ணுக்கு 5ஆம் எண் எந்த கெடுதலையும் செய்யாது. நியூட்ரல் மென்சத்து இருக்கக்கூடிய கிரகமா வச்சுக்கோங்க. அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண்ணுங்கிறது யோகத்தை கொடுக்கக்கூடிய லக்கி நம்பரா எடுத்துக்கங்க. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நம்பர் அப்படின்னா நடுவில் இருக்கக்கூடிய நம்பரை எடுத்துக்கங்க. கடைசியில தனிப்புற இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கெடுக்கவே கெடுக்காது. அதை வச்சிருக்கிறதுனால பெரிய அளவு பாதிப்பு இருக்கான்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய 1, 10, 19, 28ஆம் தேதியில பிறந்தீங்கன்னா உங்களுக்கு 3, 5, 9 மிகவும் LuckyNumber. 2, 11, 20, 29 தேதியில பிறந்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 3, 1, 5 LuckyNumber. 3, 12, 21, 30 தேதியில பிறந்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 1, 3, 9ங்கிறது LuckyNumber. அதுக்கடுத்து ராகுடைய 4, 13, 22, 31 தேதியில பிறந்தீங்கன்னா உங்களை பொறுத்த LuckyNumber 5, 6. புதனுடைய 5, 14, 23 தேதியில பிறந்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரை LuckyNumber 6, 5, 9ன்னு புரிஞ்சுக்குங்க. சுக்கிரனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய 6, 15, 24 தேதி பிறந்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரை LuckyNumber 5, 6, 9ன்னு புரிஞ்சுக்குங்க. 7, 16, 25 தேதி நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரை LuckyNumber 5, 6, 3ன்னு புரிஞ்சுக்குங்க. அதற்கு அடுத்தபடியா 8, 17, 26 தேதி பிறந்திருக்கீங்கன்னா உங்களை பொறுத்தவரை LuckyNumber 5, 6ன்னு புரிஞ்சுக்குங்க. ஃபைனலா 9, 18, 27 தேதியில பிறந்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரை LuckyNumber 1, 3, 6ன்னு புரிஞ்சுங்க. இந்த எண்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த லக்கி நம்பரா இருக்கிறதுனால மொபைல் நம்பருக்காகவோ அல்லது வாகன எண்களுக்கோ பயன்படுத்தலாம். வாகன எண்கள்ல ஏறு வரிசை இறங்கு வரிசை கிடையாது. மொபைல் நம்பர்ல ஏறு வரிசை இறங்கு வரிசை கிடையாது. பூஜ்ஜியம் பின்னாடி வந்தாலும் தப்பு கிடையாது, நடுவில் வந்தாலும் தப்பு கிடையாது, முன்னாடி வந்தாலும் தப்பு கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த நொடியிலிருந்து செல்வ செழிப்பான அற்புதமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்கன்னு அர்த்தங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கிறாங்க. வணக்கம்.